வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7727வது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள்ல வந்து 1002வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். நன்றி இல் செல்வம் அப்படின்ற அந்த தலைப்பில் இரண்டாவது திருக்குறள். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமை நம்முடைய நல்லாசிரியர் கலைராஜ் ஐயா அவர்களையும், நம்முடைய அம்மையார் சாரதா அம்மையார் அவர்களையும், இணைய இருக்கக்கூடிய பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களையும், இணைய இருக்கக்கூடிய இணைய வழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். 1002வது திருக்குறள். இரண்டாவது திருக்குறள் நன்றி இல் செல்வம் என்ற அதிகாரத்தில் இருந்து. பொருளாளன் பொருளாளன் ஆம் எல்லாம் என்று ஈயாது இவரும் மருளான் ஆம் மானா பிறப்பு. இதுல வந்து வள்ளுவர் வந்து இந்த அதிகாரத்தை முழுக்க திட்டுறதுக்கே பயன்படுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா தலைப்பு அப்படித்தான் இருக்கு, நன்றியில் செல்வம் அப்படின்றதான் வச்சிருக்காங்க. அதாவது பயன்படாத செல்வம், பயன்படுத்தாத செல்வம் அப்படின்றத வந்து நம்ம சொல்லிக்கலாம். அந்த வகையில பார்க்கும்போது இங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, பொருளை வைத்திருக்கிறார். அதாவது பொருளை சொல்லுவாங்கல்ல, பொருளை வந்து சேர்த்து வைக்கணும், பொருளை பாதுகாத்து அப்பதான் இருக்கும், இல்லாட்டி இருக்காது அப்படின்ற ஒரு இதை சொல்லுவாங்க. அப்படி பொருள் முக்கியமானது இந்த வாழ்க்கையில வந்து பொருள் இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க, பொருள் இல்லாட்டி எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்க பொருளாளன். பொருளாளன்னா பொருளை வைத்திருக்கிறார்கள், சம்பாதிச்சிருக்காங்க, இல்ல பொருளை வைத்திருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, வள்ளுவர் இந்த இடத்துல ஆம் அப்படின்றத ஆம் அப்படித்தான், அதாவது அவங்க நம்புறாங்க பொருளாளன், ஆம் அவங்க பொருளாளன் தான். ஆனா என்ன பண்றாங்க, எல்லாம் எல்லாம் என்று ஈயாது. எது பொருள், பொருள் தான் எல்லாம் என்று ஈயாது, பொருள் தான் எல்லாத்துக்கும் அப்படின்றத அவங்க ஈயாது.
இப்ப என்ன அர்த்தம்? அது யாருக்கும் தரல, தேவைப்படுபவர்களுக்கு கொடுக்கல. நீங்க இந்த எம்ஜிஆர் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள்ல இந்த அடிமைகளை பயன்படுத்துவாங்க. அதாவது எம்ஜிஆர் படம் இது அந்த நான் ஆணையிட்டால்னு ஒரு படம் இருக்கும். அந்த படத்துல பாத்தீங்கன்னா நம்பியார் அவர்கள் ஒரு தொழிற்சாலை நடத்துவாங்க. தொழிற்சாலையில வந்து அவங்க வேலை செய்யறவங்க முன்பணமாக, அதாவது திருமணம்னு கேட்பாங்க, உடம்பு சரியில்லைன்னு கேட்பாங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்றது சொல்லுவார். ஆனா அவங்க உழைப்பாளிகள் வழியாக பொருள் போட்டு பண்றாங்க, லாபம் வருது சரி. ஆனா அவங்களுக்கு வசதி வாய்ப்புகளை செஞ்சு தரணும்ல, அவங்களுக்கு வேண்டியது தரணும். ஆனா அந்த காசை கொடுக்கறது கூட நம்மளால முடியாது அப்படின்றது அது விருப்பம் இல்லை. ஆனா கையில 1,00,000 ரூபாய் அடுத்த காட்சியிலே காட்டுவாங்க, 1,00,000 ரூபாய் சும்மா பாக்கெட்ல வச்சுட்டு சுத்துவார். ஆனா அவங்க கேட்கறது அந்த காலத்தோடைய பணத்துல 10 ரூபாயோ 20 ரூபாயோ தான் கேட்பாங்க. ஒரு 25 ரூபாய் கொடுங்க ஐயா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனா அவங்க கொடுக்க மனம் வராது. இன்னொரு காட்சியில என்ன பண்ணுவாங்க, ஒரு தொழிலாளிக்கு அடிபட்டுரும். அவரை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போகணும்னு மற்ற தொழிலாளிகள் வந்து கேட்பாங்க. மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போக கூடாது அப்படின்னு நம்பியார் அவர்களே சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு அப்புறமா நம்ம கதாநாயகன் வந்து பேசும்போது அப்ப சொல்லுவாரு, கூட்டிட்டு போனா அது இதாயிடும், போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வழக்கு பதிஞ்சிருவாங்க. வழக்கு பதிஞ்சா நம்ம நிறைய பணம் கொடுக்கணும். அவன் இங்க கூட்டிட்டு போனாதானே பிரச்சனை, நான் கூட்டிட்டு போல, இவனுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனா அதுக்கு போய் நம்ம அதுக்கெல்லாம் போய் நிறைய செலவு பண்ண முடியாது, இவனுக்கு ஒரு உதவி கூட செய்ய முடியாது, அடிபட்டவன் அடிபட்டவனாவே இருக்கட்டும்னு சொல்லுவார். அப்படின்னா இது என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம பணம் சம்பாதிக்கிறோம், ஆனா அடுத்தவர்களுக்கு, அதாவது அதை சம்பாதிக்க உதவியவர்களுக்கு கூட நம்ம வந்து அதை செய்ய மனம் இல்லை. இதுதான் பொருள் தான் எல்லாம், நான் இல்லைன்னு சொல்லல. பொருள் தான் எல்லாத்திற்கும் வந்து இப்ப இன்னைக்கு பொருள் எல்லாரையும் பொருளாக செய்வது பொருள் தான். அதாவது இந்த இடத்துல பொருள் அப்படின்றது செல்வத்தை நீங்க எடுத்துக்கலாம். ஆனா கல்வியும் அதை தான் பண்ணுது. ஆனா இந்த இடத்துல இவங்க பொருளாளன், இந்த இடத்துல பொருளாளன்றதை எதை பேசுறாங்க, ஈயாதுன்னு பேசிட்டதுனால இவங்க பணம் காசை தான் பேசுறாங்க, வேற எதையும் பேசல. ஆனா இதை எதுக்கும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா, நீங்க கல்விக்கும் பயன்படுத்திக்கலாம், நான் பெற்ற அறிவுக்கும் பயன்படுத்திக்கலாம், எல்லாத்துக்கும் வந்து. ஆனா இந்த 16 வகை செல்வத்துக்கு இது பொருந்தது அப்படின்றதையும் நம்ம இங்க யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அப்படிதான் என்ன ஆயிடுச்சு, தனக்கு தெரிந்த ஒரு வைத்திய முறையை, தனக்கு தெரிந்த அறிவை அடுத்தவர்களுக்கு சொல்லி கொடுத்து விடக்கூடாது, தன்னுடைய பரம்பரைக்கு மட்டுமே சொல்லி தரணும்னா நிறைய விஷயம் இன்னைக்கு அழிஞ்சே போச்சு. அவர்களுக்கு யாரோ சொல்லி தந்திருப்பாங்க, அதை இன்னைக்கு இல்லாமலே போயிடுச்சு. நிறைய வைத்திய முறைகள் இன்னைக்கு நம்மகிட்ட இல்லை. காரணம் வந்து அவங்க இப்ப அடுத்த பரம்பரைக்கு சொல்லித்தர விரும்பவில்லை. நீங்க இதே பாத்தீங்கன்னா தெரியும், ராமானுஜர் ஒரு குருட்ட போய் கேட்கும்போது அவர் சொல்லித்தர மாட்டார். கிட்டத்தட்ட அவரு என்னென்னமோ பண்ணி பார்ப்பாரு, பல இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அவருடைய நம்பிக்கையை பெற்று அதை சொல்லுவார். அந்த ஓம் நமோ நாராயணன்ற மந்திரத்தை அப்பயும் அவர் சொல்லுவார், வேற யாருக்கும் நீ சொல்லி தந்துடக்கூடாது, சொல்லி தந்தேன்னா நீ நரகத்துக்கு தான் போவாய் அப்படின்னு. அப்படின்னா ஒரு ஒரு விஷயத்த சொல்லுவதற்கு அடுத்தவங்களுக்கு கூட இது ஈதல் அப்படின்றது எங்கெல்லாம் வருது அப்படின்னா, நீங்க கல்வியை போதிப்பது, நீங்க வந்து எல்லாத்துக்குமே இதுதான் வருது. ஸோ அந்த வகையில வந்து நீங்க எல்லாத்துக்குமே இதை பொருத்தி 16 வகை செல்வத்துக்கும் இதை நீங்க பொருத்தி கொள்ளலாம். கலைகள், இப்ப நடன ஆசிரியர்கள் அதை வந்து மற்றவர்கள் சொல்லித்தரல, இசை ஆசிரியர்கள் இசையை மற்றவங்களுக்கு சொல்லித்தர விரும்பவில்லை அப்படின்னா அதோட அழிஞ்சிடும். அதுதான் அதோடைய இதா போகும். அதை தான் இங்க பேசுறாங்க. அதாவது அது தகுதியுடைய ஒருவனுக்கு அதை நம்ம சொல்லித்தர வேண்டும். தகுதியுடைய ஒருவனுக்கு செல்வமாக இருந்தாலும் அதை நம்ம கொடுக்கணும். அதுதான் வந்து, ஏன்னா இதனால என்ன பயனாக போகுது? நம்ம செத்து போயிட்டோம்னா இது ஒண்ணுமே கிடையாது. நீங்க வந்து கோடி கோடியா வச்சிருந்தாலும் செத்து போயிட்டா என்ன ஆக போகுது? அதே ஒரு பிடி சாம்பல் தான், வேற எதுவும் கிடையாது. இன்னைக்கு முன்னாடியாவது 6 அடி இடம் மண்ணுன்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த 6 அடியும் கிடையாது, ஒரே ஒரு செம்பு, ஒரு செம்பு கூட இல்லை, ஒரு டம்ளர் தான், ஒரு டம்ளர் சாம்பல் தான். அப்படின்னா இதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? நேத்து கோடி கோடியா வச்சிருந்த மனிதர் அவரால் அதாவது அந்த பணத்தை வைத்து அவரை காப்பாற்ற முடியல. மிகப்பெரிய அதிகாரத்தை வைத்திருந்தார்கள், மிகப்பெரிய சொத்துக்கு அதிபதி, அவங்களுடைய இறப்புக்கு இன்னமும் காரணம் தெரியல. ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க, உண்மையில நடந்த ஒரு செய்தி. அதாவது துபாயில இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இளவரசர், ஒரு பணக்காரர், மிகப்பெரிய பணக்காரர். அவர் என்ன பண்ணிருக்கார், தன்னுடைய சமாதியை இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி தன்னுடைய இதை வந்து கட்டி வச்சுட்டு அதுக்காக பார்த்துக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் அவர் வந்து வெளியில அவருக்கு அந்த கடல்ல எல்லாம் போய் சுத்தி பார்த்துட்டு வர்றது பழக்கம். அப்படி ஒரு வாட்டி போகும்போது கடல்ல விழுந்து அவருடைய உடல் கூட கிடைக்கல. அதாவது ஒரு மனிதர் தன்னுடைய அடக்கம் செய்யக்கூடிய அறையை செஞ்சு அது மிக பிரம்மாண்டமா செஞ்சு வச்சிருந்தாரு. ஆனா அதற்கு கூட அவர் உடல் கிடைக்காத நிலை இருந்தது அப்படின்னா பாத்துங்க. இவ்வளவுதான் வாழ்க்கை, இவ்வளவுதான் வாழ்க்கை. அப்படின்ற இடத்துல இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பணக்காரர்கள் இறந்த போது ஒரு இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு பணக்காரர் அவரு லண்டன்ல போய் வாக்கிங் போய் இறந்துட்டார். இறந்த போது அவர் யாருக்குமே தெரியல. இன்னைக்கு சினிமா நடிகர்கள் இருந்தா தெரிஞ்சிருக்கும், ஆனா அவர் யாருக்குமே தெரியல. 2 நாளா ஆதரவற்ற ஒரு பிணமாகத்தான் இருந்தார். இவ்வளவுதான் நம்மளுடைய வாழ்க்கை. இதுல நீங்க வந்து கோடி கோடியா சேர்த்து வச்சு என்ன பண்ண போறீங்க? நீங்க பசிக்கும் போது அடுத்தவர்களுக்கு ஒண்ணும் இல்லை. ஒரு மண்ணுக்கும் நீங்க தங்கத்துக்கும் ஒண்ணும் அதாவது நீங்க மண்ணை விட தங்கம் கீழானது அப்படின்ற இடத்துல இந்த பணம் உங்களை என்ன பண்ணிடும்? உங்களுக்கு தேவையானதை வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று நாம் சொல்லல, வள்ளுவர் சொல்லல. ஆனால் அதை வந்து நீங்க ஒரு என்ன சொல்றது, ஒரு தேவைப்படுபவருக்கு நீங்க அதை கொடுக்கல அப்படின்னா அதனால என்ன பயன்?
நீங்க ஒரு 10 ரூபாயே வச்சுக்கோங்களேன். இந்த 10 ரூபாய உண்மையிலேயே அன்னைக்கு உண்மையிலேயே பசிச்சுட்டு இருக்கவனுக்கு நீங்க அந்த 10 ரூபாயை நீங்க கொடுத்து, அதனால அந்த 10 ரூபாயில ஒரு உணவு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அந்த 10 ரூபாயோட மதிப்பு 10 ரூபாய் அல்ல. வள்ளுவரே சொல்றாரு, காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் அது ஞானத்தின் மாலப்பெரி. அவனுக்கு அது அந்த இடத்துல தேவை. அந்த இடத்துக்கு தேவைப்படுறவனுக்கு நம்ம செய்யக்கூடிய 1 ரூபாய் கூட இருக்கலாம். இல்ல நம்ம செய்யக்கூடிய வழிகாட்டி, நீ இங்க போய் இந்த இடத்துல போய் அந்த இடத்துக்கு போய் உனக்கு வேண்டியது கிடைக்கும். அதை நம்ம ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு நம்மளுடைய இலக்கியமே அது மிகப்பெரிய ஒரு இலக்கியம். நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, எங்க கிடைக்கும்னு சொன்னா கூட அவனுக்கு சரியான வழிகாட்டுதலை ஒரு மாணவனுக்கு கொடுத்தால் கூட அது மிகப்பெரிய ஒரு நல்லதுதான். அப்புறம் அதை கூட நம்ம செய்ய விரும்புகிறது இல்லை. அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஒரு இன்னைக்கு அரசு ஆசிரியர்கள், நான் இல்ல தனியார் ஆசிரியர்கள் யாரை வேணா வச்சுக்கலாம். ஒரு மாணவன் உண்மையிலேயே அவனை கூப்பிட்டு 2 வார்த்தை தினம் ஒரு நீ படுறா, என் பக்கத்துல உட்காந்து படிடா, நீ நல்லா வருவடா, நீ வந்து படிக்க வராதுன்னா இல்ல, நீ நல்லா சொல்லிட்டு அவனுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு அதிகமா உட்காந்து சொல்லி கொடுத்தா என்ன? இல்ல அவனுக்கு வந்து தனியா நீ இப்ப என்ன நடந்துச்சு என்கிட்ட சிறப்பு பாடம் வா, நான் அவனுக்கு சொல்லி தரேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இருக்காங்க அரசு பள்ளியில. அப்படி சிறப்பு பாடம் போனா மட்டும் அவன் படிச்சிருவானா? ஆனா அதே அன்பா அதே பள்ளிக்கூடத்துல, ஏன்னா காசு கட்டுறதுக்கு வழி இல்லாம தானே இப்ப அரசு பள்ளிக்கே வராங்க. அப்புறம் அந்த இடத்துல அவர்கள்ட்ட இருந்தும் பணத்தை புடுங்குவதற்கு விரும்பக்கூடிய இன்னைக்கு அது அவங்ககிட்ட இருந்தும் சம்பாதிப்ப, ஏன்னா அரசு அவங்களுக்கு லட்சங்களில் சம்பளம் கொடுக்கிறது. ஆனால் இவங்க இன்னமும் வந்து 100க்கும் 200க்கும் அலையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது இப்ப நீங்க அதே நேரத்துல நீங்க கோயிலுக்கும் போயிடலாம். நம்ம அரசு மருத்துவர்கள் எடுத்துக்கலாம், கோயில் பூசாரிகள். நீங்க இருக்கிறவங்க கிட்ட தட்சிணை வாங்கிக்கோங்க, இல்லாதவங்க கிட்ட நீங்க கொடுக்கலன்னா நீங்க அவமானப்படுத்துறது தப்பு இல்ல. அவங்களுக்கு வேண்டிய மரியாதையை நீங்க கொடுக்கல இல்ல, அது அங்க ஈதல் அப்படின்றதுல நீங்க அவங்களுக்கு செய்ய வேண்டியதை அவங்களுக்கு நீங்க சம்பளம் வாங்கிட்டு தான் அந்த வேலையை செய்றீங்க. அப்படி செய்யும் போது நீங்க அந்த பொருளாளன் அந்த இடத்துல உரிமையுடையவனாக இருக்கக்கூடியவர்கள் அங்க வந்து வருபவர்களுக்கு நீங்கள் பொருளை வாங்கி கொண்டுதான் செய்வேன் அப்படின்னு நீங்க செய்றீங்கன்னா நீங்கள் அங்கே உங்கள் பணி அது ஈயாது, அப்படி உங்க கடமையை செய்யாதுன்னு கூட வச்சுக்கலாம். அப்படி சொல்லும் போது இப்ப இந்த மாதிரி நிறைய பிரிவுகள்ல பிரிக்கும் போது வள்ளுவர் திட்டிடுறாருன்றதை விட சாபம் கொடுக்கிறாரு. பொருளாளன் நாம் எல்லாம் என்று ஈயாது, இதுதான் என்னை வாழ வைக்கிறது, இதை யாருக்கும் கொடுக்கும். அதாவது நீங்க இன்னொரு விஷயம் இருக்கு, சில நிறுவனங்கள்ல அவங்களுடைய ஒரு பணி இருக்கும். இப்ப இங்க வந்து பொருள்ன்றது அறிவுக்கு போறோம், பணி இருக்கும். அந்த பணியில அவங்க ஒரு பல வருஷம் அங்க இருந்திருப்பாங்க. புதுசா வரவங்களுக்கு அது சொல்லித்தர மாட்டேன். ஏன் எனக்கு மட்டும் யார் சொல்லித்தான், நீ முடிஞ்சா கத்துக்கோ. அவனுக்கு ஒண்ணுமே புரியாது. எங்க அது படித்து வந்த கல்வி வேற, அங்க துறையில இருக்கக்கூடிய ஒரு நுட்பங்கள் வேற. நீ கத்துக்கோ, அவனுக்கு உன் தலையும் புரியாது ஒண்ணும் புரியாது. சில நேரத்துல வேலையை விட்டுட்டு ஒரு 6 மாசத்துல போனவங்களாம் உண்டு. ஏன்னா அவங்களால அந்த வேகத்துக்கு போக முடியாது, அந்த இதை புரிஞ்சுக்க முடியாது. ஆனா இவங்க வந்து இப்ப கொடுத்துட்டு நல்ல பேர் வாங்கிக்குவாங்க. அப்புறம் இந்த இடத்துல அடுத்தவனுக்கு ஈயவில்லை என்பதை விட அடுத்தவனுக்கு கெடுதலும் செய்கிறார்கள் அறிவு படைத்தவர்கள்.
அப்புறம் இந்த இடத்துல பார்க்கும்போது பொருளாளன் ஆம் எல்லாம் என்று ஈயாது ஈயாது இவரும் இவரும் மருளாளன் ஆம் மான மான பிறப்பு. வள்ளுவர் என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, இதை விட ஒருத்தரை நம்மளால திட்ட முடியுமா அப்படின்றது தெரியல. அதாவது என்ன சொல்றாரு அவரு, அதாவது மருளாளன் மருளாளன் அப்படின்ற இடத்துல பண்றாங்க. இந்த பொருளின் மீது கொண்ட மயக்கம், கல்வியின் மீது கொண்ட மயக்கம், தன் அதிகாரத்தின் மீது கொண்ட மயக்கம், இதனால் அடுத்தவனுக்கு அவன் உதவி செய்யாம இருந்துட்டான்ல, அவன் தேவைப்படுறவனுக்கு அவன் செய்யாம இருந்துட்டான்ல, அதனால வள்ளுவர் சொல்றாரு மானா பிறப்பு, நீ இதை விட மோசமான பிறப்புல பிறப்படா, இழி பிறப்பில் பிறப்பாய் அப்படின்னு வள்ளுவர் திட்டுறாரு. ஆனா எவ்வளவு ஒரு வள்ளுவர் சாபம் கொடுக்க, அதாவது வள்ளுவர் மறுபிறப்பை பத்தி பேசக்கூடிய ஒரு சில குறள்கள் வந்து ஒரு சிலதான் அதுல இந்த மாதிரி பேசுறாரு. ஒண்ணு, நீ இழிபிறப்பு பிறப்ப அப்படின்றத ஒண்ணு எடுத்துக்கலாம். இன்னொன்னு, நீ இப்பயே இழிபிறப்பில் தான் இருக்கிறாய், நீ இப்பயே மோசமான பிறவிதான், நீ உன்னை மனுஷன்லாம் சொல்ல முடியாது, நீ ஒரு இழிபிறப்பு அப்படின்றத வள்ளுவர் சொல்றாரு. நான் சில நேரங்கள்ல நம்ம பார்க்கலாம். அதாவது நீங்க வந்து ஆட்டோ ஓட்டுநர்களாக இருக்கலாம், பேருந்து ஓட்டுநர்களாக இருக்கலாம், நிறைய பேர் அத அரசியல்வாதிகளா அவங்களுடைய, அதாவது அவங்க எந்த நேரத்துல யாருக்கு உதவி செஞ்சிருக்கணுமோ அவங்க செய்யாம அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க அதிகாரத்தை, அதாவது அவங்க காசு கொடுக்கணும், அவங்க அதிகாரத்துல அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம். ஆட்டோக்காரர்கள் அரசு நிர்ணயித்த கட்டணத்துல ஓட்டி இருக்கலாம். இப்ப இது நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கலாம். இப்ப அதெல்லாம் வந்து அவங்க செய்யாம பணம் தான் பெருசு, பணம் தான் பெருசு அப்படின்னு வந்து அவங்க செய்யக்கூடியது வந்து அவர்களை என்ன சொல்லுதுன்னா, அவர்கள் மனிதர்கள் அல்ல, அவர்கள் இழிபிறப்பு என்று வள்ளுவர் சொல்கிறார். இந்த பொருளின் மீது கொண்ட பற்று, கல்வியின் மீது கொண்ட பற்று, உரிமையின் மீது கொண்ட பற்று, இதெல்லாம் வைத்து அவர்கள் யாருக்கும் உதவி செய்யாமல் இருப்பவர்களை அவர்கள் இழி, அதாவது செய்ய முடிந்தும் செய்ய, அதாவது தன்னுடைய ஒருவர் கேட்டும் தனக்கு செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தும் அதை செய்யாதவர்கள் இழி பிறப்பு பிறந்தவர்கள் என்று வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நம்முடைய பன்னாட்டு இயக்குனர் அவர்களை அழைச்சிடுறேன். அடுத்த ஐயா வரேன், வாங்க.
அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனாமா அவர்களுக்கும் இந்த இணைப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமை வாழ்நாள் சாதனையாளர் மதிப்பிற்குரிய அழகுராஜா ஐயா அவர்களுக்கும் அன்பு தோழமை அன்பழகி ஸ்ரீதர் அவர்களுக்கும் இனிய வணக்கம்.
மிகச் சிறப்பான 1002வது திருக்குறள். வள்ளுவம் எதையுமே வந்து நீங்க சொல்ற மாதிரி அப்படியே அடிக்கிற மாதிரிதான் சொல்லும். அதான் அவ்வளவு தெளிவா சொல்லிட்டாரு. நீ சேர்த்து வச்ச பொருளால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி, எவ்வளவு அதனாலதான் எல்லாத்தையும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சேர்த்து சேர்த்து வச்சு ஒரு 5 பைசா கூட கொடுக்காம, யாருக்குமே கொடுக்காம, அந்த செல்வம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு வச்சிருக்கக்கூடியவனுக்கு இந்த பிறவியே தேவையில்லாத ஒரு ஒரு அற்ப பிறவிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அது ரொம்ப அழகாக நீங்க நிறைய விளக்கங்கள் சொல்லி சொன்னீங்க. இங்க சமகாலத்திலையும் சரி, இன்னமும் நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. சொந்த பந்தங்களுக்குள்ளேயே கொடுக்க கூடாதுங்கிற முடிவோட தான் இருக்காங்க. நமக்குள்ள, நமக்கு, நம்ம பிள்ளைக்குன்னு. கடைசியில அது அவங்களுக்கே நீங்க சொன்னீங்க பாருங்க அழகா, 6 அடி மண் கூட சொந்தம் முன்னாடி இருந்தது, இப்ப சொம்பு இல்ல, சொம்பு கூட நகைச்சுவையா தான் இருக்கு கேட்கறதுக்கு. ஒரு டம்ளருக்கு வந்துருச்சு இப்ப நிலைமை. அப்படி இருக்கும் பொழுது எதை வச்சு நம்ம பெரிய பெரிய, அதாவது மண்ணுக்குள்ள போனதுக்கு அப்புறம் நம்ம கோடீஸ்வரனா பங்களால இருக்கலாம்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியாது, அப்படித்தான் நடந்துக்கிறாங்க. ரொம்ப அருமையான திருக்குறள். சிந்திக்க தூண்டிய உங்களுக்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்தும். நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்து நம்முடைய ஐயா, நம்முடைய நிலவொளி வேந்தர் ஐயா அப்படி அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா.
அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். 7727வது நிகழ்வாக சிறப்பாக 1002வது தொடர் நிகழ்வாக சிறப்பான அருமையான உரை. இந்த குறளுக்கு காலையில் ஒரு புலனத்தில் பார்த்ததுதான். ஒரு துறவியும் செல்வந்தர் சந்தித்ததை செல்வந்தர் துறவி அழைத்து மாடியில் கிழக்கு திசையில் பாருங்கள், மாடியில் கண்ணுக்கு எட்டிய தூரம் மாந்தோப்பு, மேற்கு திசையில் தென்னந்தோப்பு, அந்த பக்கம் பனந்தோப்பு, இங்கிட்டு நெல்வயல் என்று சொல்வார். கடைசியில் கீழே வந்து ஒரு அறையெல்லாம் காட்டும்போது பணம் போதியது இருக்கு என்று சொல்லும்போது துறவி பதில் சொல்வார், எல்லாம் இருப்பது சரி, மண்டைக்குள்ளே இல்லையே அப்படிம்பார். உடனே செல்வந்தர் அதிர்ச்சி ஆய்வார். என்ன இல்லை, அங்கே அன்பும் அறிவும் இல்லை என்பதை சுட்டி காட்டுவார். அதன் பிறகுதான் அந்த செல்வந்தர் உண்மை புரிந்தது. 7 திறமைக்கு அவருடைய செல்வம் இருந்து என்ன பயன், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், இல்லை என்றால் அது இழிபரப்பு என்பதை அருமையாக ராமானுஜர் சொன்ன அந்த கருத்து, அதை சொல்லக்கூடாத அதை சொல்லதை நரகமே கிடைத்தாலும் பரவாயில்லை, பிறருக்கு பயன்படுவது என்பதை அழகாக சொன்னதும். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் எதை கொண்டு வரோம் எதை கொண்டு வருவது போது 6 அடி நிலம் அது கூட இல்லை, இப்படி உடனே ஒரு டம்ளர் அந்த சாம்பல் அளவுக்கு தான் என்று ஒரு அருமையாக சொல்லி, நிலையாமை உண்ட இந்த உலகத்தில் நிலையான ஒன்றை பிறர் கொடுத்து அதை செய்யவில்லை என்றால் இழிபரப்பு. கிராமத்திலெல்லாம் போன வரவில்லை நீ இருந்ததை விட இந்த பிறவிலையும் அப்படித்தாண்டா இருக்க, அடுத்த வரையில் கழுதியா பிறப்பு, பன்னியா பிறப்பு, புழுவா பிறப்பு, இப்படியெல்லாம் சொல்வார்கள். கருமையா இருக்கிறவர்களை குறிப்பாக அந்த வகையில் அதை கிடைத்த செல்வத்தை பிறர் கொடுத்து மகிழவில்லை என்றால் அது இழிபிறப்பாகும் என்ற வகையில் அருமையான ஒரு நாலைந்து எடுத்துக்காட்டை சொல்லி சிறப்பான இந்த 1002வது குறளை சொன்னதற்கு ஐயாவுக்கு வணக்கமும் வாழ்த்துக்களும். இணைப்பில் இருக்கின்ற பன்னாட்டு இயக்குனர் மற்றும் அன்புடன் ஐயா அம்மா அன்பழகி ஸ்ரீதர் பேராசிரியர் அம்மா உட்பட அனைவருக்கும் நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மிக சிறப்புங்க. அடுத்ததாக நம்முடைய மேனாள் ஆளுநர் நம்முடைய அன்பழகி ஸ்ரீதர் அவர்கள், இலக்கியம் முனைவர் அன்பழகி ஸ்ரீதர் அவர்கள் வாங்க.
நன்றி சத்யா. அனைவருக்கும் வணக்கம். சத்யா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், நம்மளுடைய அழகுராஜ ஐயா அவர்களுக்கும், ஆனந்தி தோழிக்கும் பணிவான வணக்கம். சிறப்பான ஒரு குரல். அதாவது என்னால நல்லதை நாலு பேருக்கு சொல்றோமோ இல்லையோ, கெட்டதை நீ அனுபவிச்சுதான் ஆகணுன்ற ஒரு உலகத்துலதான் உண்மையிலேயே நாம இப்ப இருக்கோம். சொல்லிக் கொடுப்பதற்கும் அள்ளி கொடுப்பதற்கும் இல்லாத ஒரு சூழல் இப்ப இருக்கு. மனம்ன்றது யாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் வர்றதில்லை. ஏன்னா நம்ம நிறைய பணியிடங்கள்ல பார்க்கும்போது இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிறத கூட சொல்வதற்கு கூட தயங்குவாங்க. பாத்துக்க, நீயே அடி வாங்கி உத வாங்கி எப்படியாவது கத்துக்கோ அப்படின்ற கூடிய ஒரு மனநிலையில் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களின் மனமும் இருக்கு. அதுல செல்வத்துக்கு நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. அவ்வளவு சிறப்பான ஒரு குரலை ரொம்ப அழகா தெளிவா எங்களுக்கு எடுத்துரைத்த ஐயா சத்யா ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, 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 மகிழ்ச்சி.
நன்றி.
மீண்டும் நம்முடைய நிலவொளி வேந்தர் ஐயா நாகராஜ் ஐயா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் தங்கள் அவர்களுக்கும், அன்பழகி ஸ்ரீதர் அவர்களுக்கும், இணைய வழியாக இணைந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் வாழ்த்துக்கள் பாராட்டுகளை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.